2, 3, 4, 5.
மாமா சட்டிக்கோடு போட்டுட்டேன்.
சரி,
நான் உள்ள போய் சாதம் செஞ்சு எடுத்துட்டு வர காட்டியும் இந்த சட்டிக்கோட்டு உள்ளதான் இருக்கணும்.
நான் சத்தியம் தவற மாட்டேன்.
ஆஹா ஆஹா ஆகட்டும்.
உங்கள் வார்த்தைப்படியாகவே சென்று வருவாய் அம்மா, சென்று வருவாய்.
அவருக்கு அரமனையா தலை தேடி
சிவனுக்கு பூஜை போடணாண்ணா. அண்ணா சிவனுக்கு பூஜை போட்டு விடு. சிவனுக்கு பூஜை போட்டு விடு. திருத்துப்புன்னு கழுவு வந்துடும்.
அம்மா சாதனையால
அர்ஜுனன் வந்தாதான் பூஜை. அவர் தான் அவர் கையால் தான் பூஜை போட வைக்கணும். போடுவார். திருத்துப்புன்னு கழுவு வந்துடும். ஏறிக்குவார் பாரு. இந்தாண்ணே வந்துடுங்க. இந்தாண்ணே.
இப்பொழுது கேளுங்க சிவசீடர்களே, இப்பொழுது இந்த பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களும் காக்க வேண்டும் என்று இது எனது மாமாகப்பட்ட மாயவன் வலது கையில கங்கணத்தை கட்டிருக்கிறார்.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு எப்பொழுதும் எவ்விடத்துல சென்றாலும் காளியம்மன் சொல்லப்பட்ட காளிகா தேவி என்று சொல்லக்கூடிய காளி தேவி இந்த பாண்டவர்களுக்கு துணையாகவே இருப்பாள் எப்பொழுதும்.
ஆ ஆமா. ஆ சொல்லக்கூடிய கண்டிப்பா. ஆமா.
அதுவே இந்த காலங்கப்படி சொல்லக்கூடிய ஏழாவது வனத்துக்குள்ளே போகிற பொழுது ஏலக்கன்னியாகப்பட்டவள் 7 கோட்டை போட்டு விட்டு இதோ சாதம் செய்து கொண்டு வருகிறேன் அப்படின்னு சென்றிருக்கிறார்.
ஆ சொல்லக்கூடிய ஆமா. ஆமா. போட்டு விட்டி. ஆ ஆமா.
நான் கோடு தவறாத குருகுல வம்சத்தில் பிறந்திருக்கின்றேன்.
பிறந்திருக்கிறீங்க.
சத்தியம் தவறாத சந்திரகுல பரம்பரையில பிறந்திருக்கின்றேன்.
ஆமாங்க.
இந்த கோட்டை தாண்டி விட்டால் எனது குருகுல வம்சமாகவே அழிந்துவிடும்.
ஆமாங்க. அழிந்து விடும்.
சத்தியம் தவறிவிட்டால் இந்த சந்திரகுல பரம்பரம் அழிந்துவிடும்.
ஆ அழிந்து விடும்.
இருந்தாலும் என் தாயாகப்பட்ட காளிதாயை நான் வேண்ட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவ்வேளை வந்து என்னை காப்பாய் வனகாளி.
ஆ.
பக்தா, என்னை கோரி எதுக்கு வரவழைக்கிறாய்?
அம்மா, ஏலக்கட்டியாகப்பட்டவள் என் மேல ஆசைப்பட்டார். நான் அவள் மேல ஆசைப்படவில்லை. இருந்தாலும் நான் செய்து கொடுக்கின்ற சாதத்தை அறிந்துவிட்டு பின்பு கையில மலைக்கு செல்வாய் என்று 7 கோட்டை போட்டு கோட்டைக்கு சென்றல என்னை நிறுத்திவிட்டு போய்விட்டாள் தாயே. எனக்கு நான் வெள்ளிகிரிக்கு செல்ல வேண்டும். அந்த ஈசன் வரம் வாங்க வேண்டும். எனக்கு வரத்து கொடுங்கள் தாயே.
அப்படியா பக்தா, உன்னுடைய உருவத்தெல்லாம் என்னிடத்தில் கொடுத்துவிட்டு என்னிடத்தில் இருக்கின்ற உருவத்தெல்லாம் உன்னிடம் தருகிறேன்.
சரி. அப்படியா?
கோடு கடந்து போனால் குருகுலத்துக்கு தங்கம் கிடையாது.
ஆமா.
அதனால இந்த கோடை கடந்து போ. உன்னுடைய ஆடை
ஆ ஆகட்டும் தாயே உத்தரவு. சென்று வருகிறேன்.
அப்படிக்கு பலாலா அப்படி பட்டரசி அம்மா சாதம் செய்தா அம்மாளுக்கு நெய்யால ஆனாலும் அம்மா என் கையினால சாதம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
அம்மா. ஆ ஆ
ஆமா சாப்பிடுங்க. சாதங்கள் ஊட்டினாலே கையால யாரு கண்டேன். ஆமா கை காட்டுங்க. ஆமா சாதம் போதுமா வேண்டுமா?
எப்படி? எனக்கு இன்னும் சாதம் வேண்டும்.
ஆறுப்பா கொலல, நம்ம வீட்டுல இருக்கிற சாப்பாடு எல்லாம் செஞ்சு எடுத்து வந்து போட்டோம்.
ஆ ஆ ஆ
இவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டுட்டியே, எங்க மாமாவும் இருந்தா போதும் சொல்லிப்பா. நீ யாரு?
ஓ அப்படி.
நல்லா உத்துப்பாரு. அம்மா கொலல யாருன்னு தெரியல, நல்லா பார்த்தா தெரியும்.
எப்படி? ஆ ஆ
நீங்க யாரு?
யாருன்னு கேட்கிற?
ஆமா,
நான் தான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி காளியம்மன்.
நாயகி அம்மா, நீயும் ஒரு பெண்ணுதான், நானும் ஒரு பெண்ணுதான்.
ஆமா, நீனும் ஒரு பெண்ணுதான்.
எதற்காக இந்த இடத்துல நீ வந்திருக்கிற? என்ன காரணம்?
ஓ, எதுக்குன்னு கேட்கிறார்?
ஆமா.
அர்ஜுனாக என் மீது தவம் இருந்தார்.
ஆஹா. சரி.
அர்ஜுனன் என்னுடைய பேரன்.
ஆஹா.
அதற்காக அர்ஜுனன் இந்த இடத்தில் அனுப்பிவிட்டு நான் நிற்கிறேன்.
சரி. ஆஹா. எனக்கு நீ பாவம் செய்யலாம், பெண்ணுக்கு பெண்ணுக்கு ஒரு பாவம் செய்யலாமா? ஒரு துரோகம் செய்யலாமா?
பெண்ணுக்கு பெண்ணு.
ஏம்மா இந்த மாதிரி ஒரு விதி?
எம்மா, உனக்கு வரமாக சென்றிருக்கிறார்.
ஆஹா. ஓ, எனக்கா?
ஆமா,
அப்படியே இருந்தாலும் நான் நேரடியாக சென்று பார்க்கிறேன்.
பார்க்க வேண்டும்.
எந்த வழியில போனாரு சொல்லு.
இதே வழிதான்.
அப்படியா? ஆ. அப்படி அதிக வேகம் தன்னை தேடி அம்மனுக்கு ஓட்டுறதா, அம்மனுக்கு திருநாட்டியா. ஆமா, சத்திகோடு போட்டு 7 கோட்டை உள்ள நிறுத்திட்டு போனேன். எதற்கு இந்த கோட்டை மீறி நீங்க போனீங்க?
அப்படியா அம்மா?
ஆமா ஆமா.
காளி தேவி இடத்தை என் அபயத்தை கொடுத்தேன்.
சரி.
காளி தேவி என்னை காத்து விட்டார்.
ஆஹா.
நான் கையில் வரைக்கும் சென்று கருத்தன் வர வாங்க போகிறேன்.
ஓஹோ. அப்படியா?
அதோ வெள்ளிகிரி சென்று நான் ஈசன் வர வாங்க போகிறேன்.
ஆஹா.
போய் வருகிறேன் தாயி, போய் வருகிறேன்.
அப்படியா? ஆமா. அப்படி போய் வரதா நீங்க இருந்தா என்னை கல்யாணம் பண்ணிட்டு நீங்க போங்க.
இருந்தால் கல்யாணமா?
ஆமா.
நான் இப்பொழுது மாட்டேன்.
ஏன்?
அப்பொழுது ஒருவேளை உன்னை நான் திருமணம் செய்ய வேண்டுமானால் திரும்ப வருகின்ற வேளையில நான் செய்து வருகிறேன்.
ஆஹா. ஆஹா. ஓஹோ. அப்படியா? நீ கல்யாணம் செய்ய வேண்டும் என்றால் நான் போய் ஈசனை கோரி வர வாங்கிட்டு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற.
ஆமா. பிறகு நான் திருமணம் செய்கிறேன்.
மாமா, அப்படி நீ போய் வர காட்டியும் என் முத்து முகமாகப்பட்டது சுவாராம இருக்குமா?
சரி. அப்படியா?
எனக்கு எழுந்த மார்பு தெரியாம இருக்குமா? எனக்கு கருத்து கூந்தலாக்கப்பட்டது விளக்காம இருக்குமா?
ஏலங்கிழமை எனது இலக்கண்ணி, அதோ உனது கருத்து கூந்தல் விளக்காம அந்த கருத்தன் வரம் வாங்கி வருகிறேன்.
ஆஹா. சரி. கருத்த கூந்தல் விளக்காம ஆஹா.
எழுந்து வாறு தெரியாம ஈசன் வரம் வாங்க வருகிறேன்.
தெரியாம. ஆஹா.
அம்மா, உனது மகானது சோறாம இப்பொழுது எப்படி இருக்கிறதோ அதை போன்றுவே இருக்கும்படியாக ஈசன் வரம் வாங்கி வருகிறேன் தாயே.
அம்மம்மா. ஆஹா. ஓஹோ. ஆ. அப்படியா?
ஆமா.
அப்படியா கிட்டும். சென்று வென்று சீக்கிரமா வரத்தை வாங்கிட்டு வாங்க. போயிட்டு வர்றப்ப என்ன கல்யாணம் பண்ணிட்டு தான் போகணும்.
அப்படியே ஆகட்டும் தாயே, சென்று வருகிறேன் அம்மா.
அப்படியா கிட்டும். அப்படியே கட்டு போவாரு. டாடா பாய்.
பாய்.
இப்படியாக கேளுங்க சபையார்களே, 7வது வனத்தில் அர்ஜுனாக விடைபெற்று செல்ல அதோ 10வது வனத்தை ஆண்டு வரக்கூடிய இதோ பேராண்ட கண்ணி சபை நாடி வருவது.